Aaniye Pudunga Venam.
IBC Tamil உலக தமிழருக்கு ஒரு உறவு பாலம். Aaniye Pudunga Venam சீசன் 2 எப்போதுமே நீங்கள் ஜாலியாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்றைக்கும் ரொம்ப ஜாலியாக போக போகுது. இது வரைக்கும் நான் வந்து விடிய காலையில் எழுந்ததும் கிடையாது, போய் ஜாகிங் பண்ணது கிடையாது, எக்ஸசைஸ்லாம் பண்ணது கிடையாது. இன்றைக்கி வந்து அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாலாம் ஓடுறேன், இது மாதிரி ரெடியாக இருக்கேன் அப்படின்னு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரையும் போய் டிஸ்டர்ப் பண்ண போகிறோம், மண்டையை குழப்பி அடிக்க போகிறோம். எஸ், போய் பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து இந்த வெயிலுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
வெயிலுக்கு ஒரு மிகப்பெரிய கொடையை போடுவோம்.
ஏசியே போட்டு தள்ளுவோம்.
பொதுமக்களுக்கு எல்லாம் நன்னாரி ஜூஸ்.
எவ்வளோ முடியுமோ அந்த 50% மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு 50% அமைக்கிறேன்.
உப்பு மூட்டை தூக்கிட்டு போகணும்னு ஆசைப்படுற ஒரு ஹீரோயின் யாரா இருப்பாங்க?
சமந்தா தூக்கிட்டு போகலான்.
பழைய நடிகனா குஷ்பு, புது நடிகனா தமன்னா.
சான்ஸ் கிடைச்சா நயன்தாரா.
Aaniye Pudunga Venam.
இன்னைக்கு நம்மளுடைய ஷோல ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் அப்பா டக்கர் பதில்கள். அப்பா டக்கர் பதில்களில் நம்ம ஃபர்ஸ்ட் கேட்க போகிற கேள்வி என்ன அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம ஒரு மினிஸ்டர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அறிவுபூர்வமாக நீர்லாம் ஆவியாகி வேஸ்ட் ஆக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 லட்ச ரூபா செலவில் Tharmacol வச்சு மூடினாங்க. அதே அறிவுபூர்வமாக 10 லட்ச ரூபா நம்ம மக்கள்கிட்ட கொடுத்து இந்த வெயிலுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
வெயிலுக்கு ஒரு மிகப்பெரிய கொடையை போடுவோம்.
போடுவீங்க போடுவீங்க, ஜனங்கள் ஏமாளியா இருந்தா இதுவும் செய்வீங்க, இதுக்கு மேலே செய்வீங்க.
ரிஜெக்டட். ஓ யோ, நீங்க அவரோட ஃபேன் நினைக்கிறேன்.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா.
மிகப்பெரிய கொடையோட உற்பத்தி பண்ணி 10 லட்ச ரூபாய்க்கு அந்த திட்டம் மாதிரி இந்த திட்டத்தையும் போடுவோம்.
எப்படி அந்த கொடை ஃபுல்லாக சென்னையே மூடிடும்.
ஆமாம், அது 10 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ பெரிய கொடை வருமோ அது அந்த அளவுக்கு பண்ணுவோம்.
ஒரே ஒரு கொடை,
ஒரே கொடை.
யாரையா இவன்? நம்ம கட்சிக்காரனா? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே.
ஆட்டோலாம் வரும் பார்த்தீங்களா, இந்த டூ வீலர்ஸ் அந்த மாதிரி கூட அவர் பிளான் பண்ணிருக்காரு.
ஒருத்தருக்கு ஒரு கொடை 100 ரூபாய்க்கு வாங்குறோன்னா 10 லட்ச ரூபாய்க்கு எத்தனை பேருக்கு வருமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கும்.
ஐயோ, என்னடா மூளை கலங்குற மாதிரியே பேசுறான்.
அதுக்கு ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு கொடையை வாங்கி
தனித்தனியா இருக்கக்கூடாது, நாங்கெல்லாம் ஒரு ஒற்றுமையா இருக்கணுன்றதுக்காக தான் ஒரே கொடைக்குள்ள எல்லாரும்.
இவங்க ஒற்றுமை அந்த கொடையில தான் காட்டுவாங்க.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படி தேச சாயிருந்தா.
10 லட்சம் ரூபாய் ஆளாளுக்கு கொடுத்தீங்கன்னா கூட ஆளாளுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டோம்னாக்கா அவங்கவுங்க என்னென்ன அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கிட்டோம். அவங்க கூலிங் கிளாஸ் வாங்கிக்கிட்டோம், இல்லை கொடை பிடிக்கட்டும், இல்லை அது சார் சொல்கிற மாதிரி சூரியனுக்கே ஒரு கொடை பிடிச்சாலும் சரி. சூரியனுக்கு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
கேட்டீங்கப்பா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பதில்கள், அப்பா டக்கர் பதில்கள்னு நம்ம பேர் வச்சு தப்பே கிடையாது, பக்காவா பதில் வருது. நீங்க சொல்லுங்க.
குளிர்ச்சியான பானங்கள் தான் மக்கள்.
ஓகே.
இளநீர் இல்லை மோர் அது மாதிரி வந்து வழங்கலாம்.
10 லட்ச ரூபாயில முடிச்சு விட்டுறலாம்.
இந்தியாவிலேயே ஏன் உலகத்திலேயே இந்த மாதிரி ஐடியா யாருக்காவது வந்திருக்கா?
ஏசியே போட்டு தள்ளுவோம். 10 லட்ச ரூபாய்க்கு எவ்வளவு வருதோ அவ்வளவு ஏசி போடுவோம்.
Okay okay.
சரி, மனசாட்சி இப்போ உங்களுக்கு எத்தனை டன் ஏசி தான் நாங்கள் போடுறது சொல்லுங்க?
ஒரு டன் எவ்வளவு டன் வருதோ போடுங்க. புதுசா உருவாக்குங்க எல்லாத்தையும்.
உங்க வீட்டுல எவ்வளவு டன் ஏசி போட்டிருக்கீங்க?
கால் டன் போட்டிருக்கேன். அதை வச்சு என்ன பண்ண போறோம்?
ஐயய்ய பைத்தியங்க.
கேட்டுங்கப்பா.
ஏசி ரூம் போட்டு படுத்து தூங்கிடுவேன். ஒரு மாசத்துக்கு ஏசி ரூம்.
பொதுவா பொதுமக்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லா பண்ணுவீங்கன்னு கேட்டேன்.
என்னன்னா நமக்கு என்ன இருக்குங்க, நம்ம பத்திரமா இருக்கணும்ல. பொதுமக்களுக்கு எல்லாம் நன்னாரி ஜூஸ்.
நன்னாரி ஜூஸ்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏசி வாங்கி கொடுக்கணும்.
முடிஞ்சது. யாருக்குங்க?
பொதுமக்களுக்கு.
பொதுமக்கள்
சும்மா கிடைக்கிற காசு தானே.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
சும்மா கிடைக்கிற காசா?
ஆமா, 10 லட்சம் கொடுத்தா தானே, சும்மா தானே கொடுக்குறீங்க.
ஆ சரி.
அது அவங்க கட்டணும். ஏசி கொடுத்தா பத்தாதா?
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
என்ன பண்ணுவேன், எல்லா மக்களுக்கும் வந்து மோர் இந்த மாதிரி நீராகாரம் ஏதாவது தான் கொடுத்தாங்கன்னு வேற வழி இல்லை.
சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார்.
நீங்களும் அதே மாதிரி புத்திசாலித்தனம் ஏதாவது பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
கடல் நீரை வந்து குடிநீராக்கி அது மூலமா மக்களுக்கு ஏதாவது பண்ண வேண்டியது.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
பானா.
மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே போவாங்க, எங்கே ஒரு ஆள் வர சொல்லிட்டு அங்கே ஷாமினை போட்டு இது மாதிரி கட்டி விட்டுருவோம்.
ஏன்டா உனக்கு அறிவு இருக்காடா?
அவ்வளோ 10 ரூபாய்க்கு.
அவங்க வீட்டு வாசல்லையா?
இது மாதிரி ஒரு கட்டுப்பட்டு எல்லா மக்களும் அங்கே வர சொல்லிடுவோம்.
ஐயோ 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 மரமண்டு
வர சொல்லிட்டு அதுக்கு உங்க வீட்லயே இருக்கலாமே.
சாமியாண்ணா இல்லை மக்களை சொல்கிறேன், வெளியே நம்மள உங்களை மாதிரிலாம் வெளியே சுற்றிட்டு இருக்கேன் பாருங்க. சாமி வந்து உட்காந்து சொல்லுவோம், 10 ரூபா கட்டி விட்டு ஒவ்வொரு இடமா பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா.
வாய மூடுறா.
ரீசெண்டாக ஒரு மினிஸ்டர் வந்து 10 லட்ச ரூபா செலவில் நீர் வந்து ஆவியாகி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு தெர்மோகோலை போட்டு மூணு நாப்பில். தெரியுமா தெரியாதா எல்லாருக்கும்? ஓகே. அந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தோன்னா அதே மாதிரி அறிவாளித்தனமாக இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
எங்கள் வீட்டில் ஏசி போடுவேன்.
நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா?
நான் பொதுவாக பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி கேட்டேன். நான் ஃபுல்லாக
எல்லாருக்கும் ஃப்ரீ மோர் கொடுப்பேன். ரோட்டில் நிற்க வச்சு எல்லாருக்கும்
ஃப்ரீ மோர்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
மிச்சத்தை அவங்க பீர். நீங்க
தார்பாய் போட்டு மூடுவேன் கிரவுண்டு ஃபுல்லாக.
கிரவுண்டு ஃபுல்லாவா?
மேலே ஃபுல்லாக போட்டு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
எங்கெல்லாம் மரம் இல்லை எங்கெல்லாம் மரம் நட்டு வச்சுட்டு இன்னைக்கு இல்லைனாலும் ஃபியூச்சரில் அது நமக்கு.
ஓ,
என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற? எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற?
காட்டுல இருந்து இருக்கிற செடியெல்லாம் பிடிங்கி வந்து ரோட்ல வச்சிருவாங்க. 10 லட்ச ரூபா செலவாச்சுன்னு டக்கால்ட்டி காமிச்சிடுறாங்க.
ஒரு அரசியல்வாதி கிட்ட வேலைக்கு சேர்ற எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்கு.
எவ்வளோ முடியுமோ அதில் 50% மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டு 50% அமைக்கிடுவேன். Very simple.
ஆட்டையை போட்டுருவேன்,
அவ்வளோதான். கண்டிப்பாக.
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
ஓவரா சொல்றாரு.
எல்லாத்துக்கும் கொடை வாங்கி கொடுத்துருவோம்.
எல்லாரும் கொடை வாங்கி சூப்பர் ஜி.
ஆமா, இவ்வளவு விவரத்தையும் வச்சுட்டு நீ ஏன் தேங்காய் பறிக்கிட்டு இருக்க?
இனிமே தான் கண்டுபிடிக்கணும். அந்த 10 லட்ச ரூபாயில எது பண்ண முடியுமோ அதை கண்டுபிடிச்சு
என்ன போங்கு பட்ஜெட் போட முடியுமோ போட்டு
அதை பண்ண வேண்டியதுதான்.
4 வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு.
அதுக்குன்னு ஒரு ரிசர்ச் டெவலப்மெண்ட் டீம் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் அந்த பட்ஜெட்டுக்குள்ள எது பண்ண முடியுமோ அதை பத்தி யோசிப்போம்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், தண்ணீர் பந்தல், மோர் பந்தல், இளநீர் பந்தல்,
இளநீர் பந்தல் எல்லாமே போட்டுருங்க. சரக்கு பந்தல்.
எப்ப பார்த்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேன். தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரம்.
எனக்கு நான் கெடுதல் பண்ணிக்குவேன், மக்களுக்கு நான் கெடுதலே
ஓ my God.
அண்ணே, எல்லா பைத்தியம் இப்படி பைத்தியக்காரத்தனமா இருக்காதண்ணே. அப்படி இருந்தேன்னா இழிச்சவா பையன்றாங்க உன்னைய.
இப்போ வந்து அந்த காலத்துல ஒரு லவ் ஸ்டோரி வந்திருக்கு, இந்த காலத்துல லவ் ஸ்டோரி, லவ் ஃபிலிம்லாம் வந்திருக்கு. அதுல எது பெஸ்ட்டுன்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க லவ் ஃபிலிம்னு வரும்போது?
பழைய படம்.
பழைய படம்.
பழைய படம்.
சரிங்களா?
ஓல்டு மூவிஸ்
நான் சொல்லலை, அந்த காலத்துல தான் எல்லாம். அந்த காலத்துல
இப்போ லவ் இப்போ லவ்ங்கிறது எல்லாருமே இப்போ வந்து அது ஒரு இதாயிடுச்சு, ஹாபி
வந்து லவ் வந்து ட்ரூ லவ்வே இல்லை சார்.
அது ஒரு எல்லாமே இப்போ அது மாதிரி
முன்னாடி முன்னாடி இருந்த லவ் மாதிரிலாம் இப்போ கிடையாது. எல்லாம் பொழுதுபோக்கு தான்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
புதுசோ காதல் லவ் எப்பயுமே.
அது பத்தியா இல்லையா?
ஆமா, ரியல் லவ் எப்பயுமே. அது பழசு புதுசோ.
ஆஹா, இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது.
அவங்க மேல அபிப்பிராயம் கிடையாது. சோ அதை பத்தி எனக்கு விருப்பம் இல்ல.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
போடா போடா, ஏ அடிச்சுட்டால. எல்லாரும் இந்த காதல் பத்தி தெளிவா சொன்னனால உங்க லௌகிக வாழ்க்கையை பத்தி நீங்க சொல்லலாம்.
No comments.
இந்தாயா, ஏன் எவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்? நோ கமெண்ட்ஸ் இப்பெல்லாம் முடியும்.
ஆமா, நம்மளுக்கு இருந்தா தானே சொல்றதுக்கு. இல்லாத விஷயத்தை ஏன் பப்ளிக்கா சொல்லணும்?
மரியாதை கட்டு போ, உனக்கு மரியாதை. பொம்பளை வாடகை பிடிக்காம வாழ்ந்துக்கிட்டு ராஸ்கல். போடா.
உங்க ஃபர்ஸ்ட் லவ் பத்தி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் லவ்லாம் ஒன்றும் இல்லை. கல்யாணம் பண்ணதான், கல்யாணம் பண்ணி அந்த மாதிரிலாம். அந்த மாதிரி நான் ஸ்டூடெண்ட் கிடையாதுங்க. நான் ரொம்ப நல்ல பையன்.
ரொம்ப நல்ல பையன்.
அடம் பிடிக்கிறிய நீ.
ஸ்கூலுக்கே போறது இல்ல.
நான் ஸ்கூலுக்கு போனால் அது மாதிரி பண்றது இல்லைன்னு சொல்ல. ஸ்கூலுக்குலாம் போயிருக்கேன்.
காலேஜ்ல இல்ல,
எதுவும் கிடையாது. நான் பண்ணது ஜென்ஸ் காலேஜ் தானே. அதில் எங்கே லவ்வும் இல்லை ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்ன மயிருக்குடா நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்?
நீங்க சொல்லுங்க.
லவ் பண்ணணும்னு ஆசையாக தான் இருந்தது, அமையல.
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
ப்ராமிஸா உங்க ஒய்ஃப் யாரும் பார்க்க மாட்டாங்க, இதை நீங்க தைரியமா சொல்லலாம்.
இல்லை இல்லை, அதனால ஒன்றும் இல்லை. நான் லவ் பண்ணணும்னா நம்ம வந்து அந்த அமையலைங்கிறது வந்து எப்படின்னா,
ஊரு பூரா பொண்ணு கிட்ட ஒரு நாதாரியும் தரமாட்டேன்ட்டான், அதான் காரணம்.
அந்த நேரம் அந்த காலகட்டம் வந்து எங்களெல்லாம் அந்த அளவு டிசிப்ளினாக படிக்க வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கிடையாது, சினிமா கிடையாது, ஒரு பொழுதுபோக்கு கிடையாது, ஒரு வாட்ஸ்அப் கிடையாது. இப்போ இருக்கிற காதெல்லாம் பார்த்தா நம்ம மிஸ் பண்ணிட்டோமோங்கிற ஒரு ஃபீலிங் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
நீங்க சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் லவ் இன்னமும் ஃபர்ஸ்ட் லவ் தான் இருக்கு, எப்பயுமே இருக்கும்.
இது புள்ள.
அவங்க வேற உங்க ஒய்ஃபா இல்ல உங்க ஒய்ஃபா?
ஐயோ, ஏங்க?
இல்லைங்க, உங்க ஃபர்ஸ்ட் லவ் வந்து வேற ஒருத்தவங்க ஒய்ஃப் ஆயிட்டாங்களா அப்படி கேட்க. ஐயோ,
ஒய்ஃப் தான், ஒய்ஃப் தான்.
This is a love service. நீங்க அனாவசியம் பூந்து டிஸ்டர்ப் பண்றீங்க.
லவ் மேரேஜ் தான் உங்களுக்கு?
ஆமா ஆமா.
அது ஏதாவது சுவாரஸ்யங்கள் எது இருந்ததுன்னா சொல்லலாம்.
சுவாரஸ்யம் லவ் பண்ணி இல்ல, அதுதான் லவ் தான். ஓகேவா? லவ்.
சரி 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 சரி, கூல்.
அடுத்த லைன் தெரியல, அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
அந்த காலத்துல ஒரு லவ் ஃபிலிம்லாம் வந்திருக்கும், இந்த காலத்துல லவ் ஃபிலிம் வந்திருக்கும். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது எது ஒரு பெஸ்ட் லவ் ஸ்டோரியாக இருக்கும்?
நீங்கள் இது ரியலிஸ்டிக்காக கேட்டிங்களா இல்லை சும்மா ஃபன்னுக்காக கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற பதில்.
நீங்கள் ரெண்டுத்துக்கும் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ரியலிஸ்டிக் சொல்லுங்கள்.
சரி, உன் சந்தேகத்தை நான் விளக்குறேன்.
ரியலிஸ்டிக்கான நேச்சுரலாக லவ் எடுத்து காமிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காலத்து படம். இந்த காலத்து லவ்ஸ் படத்தை காமிக்கிறது just for fun, time pass.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காச்சி பண்ணிடுவேன்.
இப்போ உங்களுடைய லவ் ஸ்டோரி இருக்கும் இல்லையா, நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஃபர்ஸ்ட் லவ்.
நம்மளுக்கு அப்படி பார்த்தா இந்த மூஞ்சிக்கு பசங்களுக்கு யாரும் இல்லை.
டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிறது பேர் மூஞ்சியாடா?
மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. யாரும் என்ன லவ் பண்ணிருக்கலாம் நிறைய பேர்.
ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்.
அந்த காலத்துல லவ் ஃபிலிம்லாம் வந்திருக்கு, இந்த காலத்துல லவ் ஃபிலிம்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. எது வந்து ஒரு நல்ல லவ் ஃபிலிமா நீங்க ஃபீல் பண்றீங்க? அந்த காலத்துல வந்ததா இப்போ ரீசெண்டாக?
ரீசெண்டாக வந்தது தான்.
ரீசெண்டாக வந்தது தான்.
அது நான் உன்னை ஆளை பார்த்து தப்பா எடை போட்டேன்.
உங்க ஃபர்ஸ்ட் லவ் பத்தி சொல்லலாம். ஸ்கூல்ல
ஃபர்ஸ்ட் லவ்லாம் இல்லை ப்ரோ, அதெல்லாம் இல்லை ப்ரோ.
பாவம் ரொம்ப ஃபீல் பண்றாரு.
இருந்து ஆமா இல்ல,
இந்த மைக் மேல சத்தியம் ப்ரோ.
எங்க கம்பெனிலேயே ஒரே ஒரு மைக் வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
நான்சென்ஸ் மாதிரி பேசாதீங்க.
இருக்கு இல்ல? ஆமா இல்ல, அது மட்டும் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் லவ் இருந்துச்சு இருந்துச்சு.
ஆஹா,
ஸ்கூல்ல ஒன்னு.
ஸ்கூல்ல. ஏய், அப்ப ஃபர்ஸ்ட் லவ் இல்லையா அது?
காலேஜ்ல ஃபர்ஸ்ட், ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட்.
ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட்.
என்னங்கடா விளையாடுறீங்களா?
நீ சொல்லு, சொல்லிதான் ஆகணும்.
சொல்லுமா.
ரீசன்ட் டைம் தான்.
ரீசன்ட் தான். சரி, உங்க ஃபர்ஸ்ட் லவ் இருக்கா?
இருக்கு
உனக்கு வேணா சூடு சொன்ன இல்லாம இருக்கலாம், எனக்கே நிறைய இருக்கு.
அந்த காலத்து படமா இந்த
மௌனராகம்?
மௌனராகம். அப்ப பழைய படம் தான், பழைய லவ் ஸ்டோரி தான் நல்லா இருக்கும். சரி, ஓகே. உங்களுடைய மௌனராகத்தை பத்தி சொல்லுங்க.
அவர் 9 இயர்ஸாக போயிட்டு இருக்கு.
9 இயர்ஸா போதா?
இன்னும் இது எண்ட் இல்லை.
சரி ஜி, அந்த மௌன ராகம் சொன்னீங்கல்ல, ஏன் அந்த மௌன ராகம் உங்களுக்கு பிடிச்சது?
மௌன ராகம் ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், விட்டு கொடுத்து போகிறது அவ்வளோதான்.
விட்டு கொடுத்து அதே மாதிரி தான் உங்களுக்கு 9 வருஷமா அப்படி தான் போயிட்டு இருக்கு உங்களுக்கும்.
நல்லா இருக்கும். சின்ன சின்ன சண்டை, பட் அதுவும் நல்லா இருக்கும்.
கவலைப்படாத, அந்த பொண்ணு உனக்கு தான்.
போதும் போதும்,
பரவாயில்ல சொல்லுங்க. உங்க லவ் ஸ்டோரியும் ஒரு மூவி, நல்ல மூவி, ஒரு லவ் ஃபிலிமும் சேர்த்து கம்பேர் பண்ணா அப்படி கம்பேர் பண்ணலாம். எந்த படம்?
அது மாதிரி எந்த கம்பேர் பண்ணல ஜி. என்னோட ஃபிலிம், என்னோட
உங்க லவ் மாதிரி எந்த லவ் வந்து இல்ல.
ஒரு ஸ்டோரியா எடுக்கலாம்.
ரீசன்ட் மூவி
ரீசன்ட் மூவிஸ் தான்.
கண்ணாடியை கைட்டுறா.
இல்ல வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா.
உங்களுடைய
லவ் வந்து 9 இயர்ஸா போயிட்டு இருக்கு.
உங்களுக்கும் 9 இயர்ஸா?
ஆமா.
பிரதர் தள்ளி உட்காந்துருங்க நீங்க, சரியா? இவரு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி மேரேஜும் ஆயிடுச்சு. Still it's going on.
கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
லவ் மேரேஜா?
ஆமா.
ஓ, இந்த ஹண்டிங், ஷூட்டிங், ஃபைட்டிங்
எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ எல்லாமே நார்மலா போயிட்டு இருக்கு.
ஆனா இப்படிலாம் டக்கால்ட்டி விடக்கூடாது, சரியா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
நீங்க சொல்லுங்க. Recent film? Recent movies தான். அதுதான் நல்ல பெஸ்ட் லவ் ஸ்டோரியா இருக்கு. ஓல்ட் ஃபிலிம்ஸ் தான் பார்த்துருக்கீங்களா?
பார்க்கறது உண்டு, பட் என்னை பொறுத்தவரை ரீசன்ட் ஃபிலிம்ஸ் ஃபைன்.
ஓகே பிரதர், உங்க லவ் ஸ்டோரி ஓகே, அதை வந்து எந்த படத்தோட ரிலேட் பண்ணலாம்?
இருந்தது. ரொம்ப பழசுங்க, சின்ன வயசுல பண்ணதுங்க. பல ஞாபகம்.
எந்த வயசுல? ஒரு 3ஆம் கிளாஸ் படிக்கும்.
10வது படிக்கும்.
10வது படிக்கும் போதே பார் என்ன வேலை பார்த்துருக்காங்க.
பழைய படத்துலனா இது அலைகள் ஓய்வதில்லை. புது படத்துலனா 7G rainbow colony.
ஆஹா,
புது படத்துல புது படம் கேட்டா 7G rainbow colony நல்லா இருக்கும் அப்படின்றாப்புல.
அந்த அளவுக்கு இப்போ வர மூவில அந்த அளவுக்கு எது லவ்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா எல்லாமே இப்போ கமர்ஷியலாக தானே இருக்கு. பியூர் லவ்னு அந்த அளவுக்கு இல்லை. சாரி.
கண்டிப்பா
தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு.
செம்ம. சரி ஓகே, உங்க லவ் ஸ்டோரிக்கு போலாம்.
லவ் ஃபர்ஸ்ட் லவ் சொல்லுமா இல்லாட்டி?
இல்ல 112வது லவ் ஒன்று இருக்கும்ல, அது சொல்லுங்க.
அக்கா நான் சொல்லல, எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கும்போது கேவலமான ஜோக் அடிச்சு அவனே சிரிச்சுக்கிறான் பாருங்க.
ஃபர்ஸ்ட் லவ்னா 7th standard.
Okay, ஏ 7th ஸ்டாண்டர்டா?
எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம்.
கிளாஸ்மேட் தான்.
கிளாஸ்மேட் தான். நீங்க லவ் பண்ணீங்கன்னா அவங்க லவ் பண்ணாங்களா?
நான் தான் லவ் பண்ணேன்.
நீங்க பண்ணவே இல்லையா அவங்க?
அவங்க லவ் பண்ணல.
அதுக்கு பேர் லவ் ஆயா? இந்தாயா
இதான் லவ் பண்ணோம்ல.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
சரி ஓகே.
கரண்ட்ல வந்து ஒரு 3 இயர்ஸாக போயிட்டு இருக்கு.
3 இயர்ஸாக போகுது.
இப்போ கூடிய சீக்கிரத்தில் மேரேஜ் ஆகிடும்.
கன்ஃபார்ம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. இந்த கரண்ட்டுக்கும் அந்த 7ஆம் கிளாஸுக்கும் நடுவில் எத்தனை பேர்?
நிறைய இருக்காது.
லவ் பண்றதானே நீங்க ஒரு பொழப்பாவே வச்சிருக்கீங்க.
கவுண்ட்லாம் கிடையாது.
கவுண்டே கிடையாது. ஒரு மாதிரி ப்ளே பாய் தான் நீங்க இல்லையா?
அப்படின்னு கிடையாது. நம்ம ஒண்ணுதான் லவ் பண்ணணும்னு இருக்கு. ஆனா அதை ஏதாவது ஒரு சுச்சுவேஷனால அவங்களா பிரிஞ்சு போறதுனால அடுத்ததை பார்க்க வேண்டியதா இருக்கு.
அவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா நீ?
நீங்க சொல்லுங்க.
பழைய படம் ஜி.
பழைய படம் தான்.
பழைய படம் லவ் தான்.
ஏதாவது படங்கள் சொல்லுங்க.
காதலுக்கு மரியாதை.
ஓ,
எஃபெக்டா சொல்லியிருப்பாங்க.
சரி சரி. புது படம்னா?
புது படம்
விண்ணை தாண்டி வருவாயா.
ஓ, அது நல்ல லவ் ஸ்டோரி இல்லையா? நல்ல ஃபிலிம் அது. சரி ஓகே. சரி, உங்களுடைய லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
என்ன ஜி, காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணது தான், ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங் இல்லை. காசு இல்லாதனால பொண்ணு வேற கூட போயிட்டேன்.
இப்போ உங்களுடைய லவ் ஸ்டோரியும் எதுவும் படத்தையும் ரிலேட் பண்ண முடியுமா? வேற ஏதாவது படம்
அந்த மாதிரியா? ட்விலைட். ட்விலைட்.
ட்விலைட்.
ட்விலைட்.
கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? ட்விலைட். ட்விலைட் எங்க, உங்க லவ் ஸ்டோரி எங்க?
அத பத்தி உனக்கு என்னய்யா?
நம்ம அடுத்ததா பார்க்க போற செக்மெண்ட் தாறு மாறு தக்காளி சோறு.
தாறு மாறு தக்காளி சோறு, தக்காளி சோறு, தக்காளி சோறு.
உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உப்பு மூட்டை தூக்கிட்டு போகணும்னு ஒரு ஆசை இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோயினை உப்பு மூட்டை தூக்கிட்டு போகணும்னா யாரை தூக்கிட்டு போவீங்க?
நான் வந்து
நேரத்துக்கு தான் சண்டை போட்டு வந்திருக்கேன்.
சமந்தா. இருங்க சார், பேச விடுங்க. சமந்தாவை தூக்கிட்டு போகலான்னு இருக்கேன்.
பரவாயில்ல, என்ன கூட்டிட்டு போங்க.
சமந்தா ஊரை விட்டு பொண்டாட்டி நிச்சயம் பண்ணிட்டாங்க.
அது நிச்சயம் தானே பண்ணிருக்காங்க, என்ன கல்யாணம் பண்ணல?
இறக்கம் இல்லையா உனக்கு? வேணாம்.
சாருக்கு எத்தனை கல்யாணம்?
எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணலாம், நம்மளுக்கு என்ன ஏஜ் இருக்கு.
நல்லா இல்ல. ஆமா, இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஏஜ் இருக்கு. நீங்க உப்பு மூட்டை தூக்கணும்னா எந்த ஹீரோயினை தூக்கிட்டு போவீங்க?
பொதி மூட்டை மாதிரி தூங்கணும். அது மாதிரி யார் குண்டா இருக்காங்க பார்த்து தான் தூக்கணும். அன்சிகா.
குடும்ப குடும்ப.
பொதி மூட்டை தான் சொன்னீங்க. உப்பு மூட்டைனா பொதி மூட்டை.
ஆமாம்மா, இல்லைன்னா நம்ம அன்சிகா தூக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது, அப்படிதானே?
வாட்?
நீங்க வந்து உப்பு மூட்டை தூக்கணும் ஒரு ஹீரோயினை அப்படின்னா நீங்க யாரை தூக்கணும்?
யார் அந்த மாதிரி யோசிச்சா Deepika Padukone.
Deepika Padukone. Oh my god, Bollywood.
ஆமாம்.
டேய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண.
நம்ம பிரியங்கா சோப்ரா தானப்பா.
நம்ம பிரியங்கா சோப்ரா. ஐயோ இதாயா, இங்க உட்காரு.
பொது சொத்து தானே இது? பொது சொத்து தானே இது?
பிரியங்கா சோப்ரா அவர்களே, எங்க இருந்தாலும் என்னை மன்னிக்கவும், இதை மன்னிக்கவே மன்னிக்காதீங்க.
அட நாதாரி பயலே.
சரி, பிரியங்கா சோப்ரா வேற
வேற என்னப்பா?
பின்னாடி முன்னாடி யாராவது தூக்கிட்டு போகணும்னா கூட தூக்கிட்டு போகலாம்.
தூக்கிட்டு போகலாம்ல. பிரியாமணிப்பா. பிரியாமணி.
சரி, பிரியானா ரொம்ப பிடிக்குமா பிரதர்?
கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும். ஆமா.
சரி, நீங்க வந்து உப்பு மூட்டை தூக்கிட்டு போகணும்னு ஆசைப்படுற ஒரு ஹீரோயின் யாரா இருப்பாங்க?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
உப்பு மூட்டை தூக்கிட்டு போற அளவுக்கு யார் இருக்கா? யாரும் இல்லைங்க அந்த மாதிரி.
This man, you are like it.
Reject.
Sridivyya. Sridivyya.
Sridivyya.
Sridivyya.
மறுபடியும் இப்படி நடந்துச்சுன்னா நான் மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
கேரு கேரு. சிரிப்பை பத்தியா இல்லையா? ஸ்ரீதிவ்யா ஸ்ரீதிவ்யான்றாப்ல.
சான்ஸ் கிடைச்சா நயன்தாரா.
சான்ஸ் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா நயன்தாரா, இன்னும் எவ்வளோ யார் யார் அசின் யார் வந்தாலும் சரி.
சரி தெரியுது.
ஏய், இது உனக்கே நியாயமா இருக்கா?
ஆக்ட்ரஸ் இவங்க தான், அனுஷ்கா ஷெட்டி அண்ட் அனுஷ்கா சர்மா.
என் பேரு லக்ஷ்மி சார்.
உங்க மெயில் ஐடி, உங்க ஒய்ஃப் மெயில் ஐடி கொடுங்க, நான் இதை அப்படியே அனுப்பி விடுறேன்.
ஒரே அவங்களுக்கு அவங்கள தான் பிடிக்கும்.
நிஜமா தான் சொல்றேன்.
அவங்களுக்கு அனுஷ்கா ஷெட்டி, அனுஷ்கா சர்மா.
அனுஷ்கா சர்மா.
ஏன் ரெண்டுமே அனுஷ்கால பிடிச்சிருக்கீங்க?
அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருந்தது.
சல்லி பையன் ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சூடு சொத்தையும் திம்பா.
ரெண்டு பேருமே ஆக்டிங், ஃபேர்னஸ்.
பாகுபலி வேற வேற. சரி, அவங்க ரெண்டு பேரும் உப்பு மூட்டை தூக்கிடுவீங்க.
நான் ஆக்ட்ரஸ் தான் சொன்னேன். உப்பு மூட்டை வந்து
அப்போ அது வேறயா?
உப்பு மூட்டை வந்து ஒய்ஃப் தான்.
சூப்பர்.
ஜோதிகா.
உங்களுக்கு ஹீரோ, ஹீரோயின் கிடையாது.
ஹீரோவா?
என்னைக்காவது பொம்பளை புள்ள மாதிரி பதில் சொல்றியா நீ?
சூர்யா.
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 கொல்றியடி.
நீங்க வந்து உப்பு மூட்டை தூக்கணும்னு வச்சுக்கோங்க. You know உப்பு மூட்டை?
Salt. You need to carry somebody in the bag. Very simple.
Oh, okay. Yeah.
ஓகேவா? அப்படி யாராவது தூக்கிட்டு போகணும்னா எந்த ஹீரோயின் நீங்க?
How many? How many I can choose?
How many? டேய், லிஸ்டே வச்சிருப்பீங்க போலயே.
நீ அதே கேஸ் தான்.
பத்தாதா?
செக் பண்ணலாம் ஃபர்ஸ்ட்.
செக் பண்ணலாமா?
ஃபர்ஸ்ட் யாருன்னா நமிதா.
மாமா மாமா தான்.
நெக்ஸ்ட்.
செகண்ட் யாருன்னா ஷக்கீலா.
டேய், நீ ஓவரா வாயடிக்கிற. என்ன பத்தி உனக்கு தெரியாது. ஜூஸ் புழிஞ்சிடுவேன்.
This is family program, okay?
Nayanthara.
Ah.
Samantha.
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஓகே ஓகே, எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கேன். Oh my God, no problem. Ah.
Trisha.
Trisha Trisha Trisha. ஐயோ.
நயன்தாரா.
நயன்தாரா.
ஒண்ணு போதும்.
தூக்குனா நயன்தாராங்க. சிங்கிள் போதுங்க, வேணாங்க.
த்ரிஷாங்க.
த்ரிஷாங்க.
ஆல்வேஸ் த்ரிஷா.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
எப்போதுமே த்ரிஷா ப்ரோ. த்ரிஷா.
எப்போதுமே த்ரிஷா.
எப்போதுமே த்ரிஷா.
கல்யாணம் ஆச்சா? எப்படி ஆகும்? சரி, ஓகே.
ஹன்சிகா, ஏமி ஜாக்சன்.
கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா ஜி சொல்றது?
பழைய நடிகர்னா குஷ்பு.
ஓஹோ.
புது நடிகர்னா தமன்னா.
ஏய்
மரமண்ட மரமண்ட டியூப்லைட்.
எஸ், இன்னைக்கு மேட்ச் முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் நான் மேன் ஆஃப் the மேட்சாக வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye bye from Sherif. Aaniye Pudunga Venam season 2. ஏய், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா IBC Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.